வணக்கம் நண்பர்களே, P R S ஆண்டாள் அன்டிக்ஸ் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோன்னா பால் கூசா. இது வந்து எப்படின்னா பழைய காலத்தில் நமக்கு பால் வாங்கி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு, அப்புறம் தோட்டத்துக்கு காப்பி கொண்டு போக, பால் ஏதாவது எடுத்துகிட்டு போகிறதுக்கு அதுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, நம்ம உள்ள டம்ளர் இருக்கும். அந்த டம்ளரோட அதாவது கையில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வேறு ஏதாவது இப்போ குடி குடிக்கிறதுக்கு ஏதாவது வேணும், அப்போ டம்ளர் வேணும். அதனால் அந்த டம்ளர்லாம் அதிலே உள்ளே வச்சுருந்துருக்காங்க. அந்த காலத்தில் நல்லா மைண்டோட நல்லா சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க அதை. இது ஆல்ரெடி நம்மகிட்ட மூணு எண்ணம் இருந்துச்சு, மூணுமே சேல் ஆயிடுச்சு. இப்போ புதுசாக இது ஒன்று வந்திருக்கு. இது நல்ல கண்டிஷனில் இருக்குது. தேவையானவங்க நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கொடுத்துடலாம். ஆல்ரெடி மூணுன்னா சேல் ஆயிடுச்சு. இப்போ இது புதுசாக இன்றைக்கி தான் வந்திருக்கு. நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. தேவையானவங்க சொல்லுங்கள். Thank you. சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.